namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் ஆ ராசா போட்டியிடுவார் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக என்று எதிர்பார்த்து காத்திருக்கையில் அவர் பெரம்பலூர் மாவட்டத்திற்கு அவர் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அவர் நீலகிரி தொகுதியிலே போட்டியிடுவார். ஒருவேளை நீலகிரி தொகுதி பொது தொகுதியானால், அதாவது ஒரு சமுதாயத்திற்கான தொகுதியாக இல்லாமல் பொது தொகுதியாக இருந்தால் வேண்டுமானால் பெரம்பலூர் தொகுதிக்கு வருவார். இந்த பெரம்பலூர் தொகுதியை பொறுத்தவரையிலும் பொது தொகுதி, இங்கே யார் எந்த சமுதாயத்தை சார்ந்தவர் வேணுமானாலும் போட்டிடலாம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த முறை பெரம்பலூர் தொகுதியில் சிவபதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக சிவபதி போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அருண் நேரு அவர்கள் போட்டியிடுவார் என்று சொல்லப்படுகிறது. இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி வந்து பெரம்பலூர், துறையூர், முசிறி, லால்குடி, மண்ணச்சநல்லூர், குளித்தலை ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. பெரம்பலூர் தொகுதியில் பெரும்பாலும் முத்தரையர் சமுதாயங்கள் அதிகமாக இருக்கிறது. பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே வந்து கவுண்டர் சமுதாயம், தேவேந்திர குலவேளாளர் சமுதாயம் இருக்குது. துறையூர் தொகுதியில் பார்த்தீங்கன்னா நாயுடு, நாயக்கர், முத்தரையர் போன்ற சமுதாயங்கள் இருக்கிறது. முசிறி தொகுதியில் பெரும்பாலும் முத்தரையர் தொகுதி இருக்கிறது. லால்குடி தொகுதியில் முத்தரையர், உடையாறு, கள்ளர் போன்ற சமுதாயங்கள் இருக்குது. முசிறி தொகுதியில் அதே நேரத்தில் முசிறி சட்டமன்ற தொகுதியில் கள்ளர் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் தேவேந்திர குலவேளாளர், முத்தரையர் அதிகமாக இருக்காங்க. குளித்தலை தொகுதியில் அதே மாதிரி முத்தரையர் அதிகம். மண்ணச்சநல்லூரில் முத்தரையர், வெள்ளாளர், கவுண்டரு, நாயுடு, நாயக்கர் போன்ற சமுதாயங்கள் இருந்தாலும் இங்கும் பெரும்பாலும் முத்தரையர்கள் அதிகமாக இருக்காங்க. அப்போ இந்த சட்டமன்ற பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் பெரம்பலூர், துறையூர், முசிறி, லால்குடி, மண்ணச்சநல்லூர், குளித்தலை ஆகிய சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் முறைப்படி பார்த்தீங்கன்னா சிவபதி தான் வெற்றி பெற்றாக வேண்டும். ஆனால் அவர் வெற்றி பெறுவாரா? போன முறை வந்து தேர்தலில் போட்டியிட்டு நேருக்கிட்ட விலை போயிட்டாரு. பரவலாக சொல்லக்கூடிய தகவல் தான், நம்ம ஒன்றும் தனிப்பட்ட முறையில் என்னுடைய கருத்துங்கிறது எதுவும் கிடையாது. நேருக்கிட்ட விலை போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நேருக்கிட்ட விலை போகாத ஒரு அரசியல்வாதியே கிடையாதுனாலும் ஒரு சில பேர் விலை போகாமல் கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில். எல்லாருமே நேருக்கிட்ட விலை போகிறாங்க அப்படின்னு கிடையாது. அதே வேளையில் நேரு அவர்கள் 2021 trichy மேற்கு தொகுதியில் போட்டியிடும் போது பத்மநாதன் என்ற ஒரு கள்ளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் ஒரு டம்மி வேட்பாளரை அங்கே நிப்பாட்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் துணை போனதால் 2021 kn Nehru அவர்கள் வெற்றி பெற்று நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கிறார். போன முறை அவருடைய ஜாதகப்படி தோல்வி உருவார் என்ற ஒரு நிலையெல்லாம் பேசப்பட்டது. ஆனாலும் கூட பத்மநாதன் என்ற ஒரு டம்மி வேட்பாளரை நிறுத்தி அங்கு trichy யில் மேற்கு தொகுதியில் kn Nehru வெற்றி பெற்றார் என்ற செய்தியை நம்ம தொடர்ந்து ஏற்கனவே வெளியிட்டிருக்கோம். அதே போல் trichy இங்கே நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய kn nehru அவருடைய மகன் அருண் நேரு என்பவர் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறார். அதாவது கே என் நேருவோட தம்பி ராமஜெயம் நினைத்த கனவு, அவர் எம்பி ஆகணும் மத்திய அமைச்சராகணும்னு நினைச்சதை இவர் நிறைவேற்றுவார் என்று பரவலாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் கே நேருடைய விசுவாசிகள் தெரிவிக்கிறார்கள். அமைச்சருடைய நேருடைய விசுவாசிகள் அருண் நேரு அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக கடுமையாக பல்வேறு தகவல்கள் தெரிவிக்கிறார்கள். சிவபதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் போட்டியிடக்கூடிய நிலை வரும் பொழுது அவர் வெற்றி பெறுவாரா என்றால் இங்கு அமமுக கண்டிப்பாக ராஜசேகர் போட்டியிடுவார். ராஜசேகரும் நேருவுடன் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காருன்னு சொல்றாங்க. அவரும் அங்கே வேலை போயிடுவாருன்னு சொல்றாங்க. சிவபதியும் அதே மாதிரி நேருக்கிட்ட வேலை போயிடுவாரா அல்லது வேலை போக மாட்டாரா, நேர்மையாக நின்று இந்த முத்தரையர் வாக்குகள் எல்லாம் பெற்றுவிட்டு வெற்றி பெறுவாரா? ஏற்கனவே மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் இப்போ இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் ஒரு ரெட்டியார் பெரம்பலூர் மாவட்டத்திலேருந்து வந்து மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் ஓட்டுக்கு 2000 ரூபாய் கொடுத்து வெற்றி பெற்றிருக்கிறார். பரஞ்சோதி வந்து 500 ரூபாய் கொடுத்து தோல்வி பெற்றார். அதிமுக இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர் நகர செயலாளர்லாம் கதிரவன் என்பவரிடத்தில் விலை போய்விட்டார்கள் என்ற செய்தியை நம்ம ஏற்கனவே தொடர்ந்து நம்ம செய்தியாக வெளியிட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் பார்க்கிற போது அருண் நேரு அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் முத்தரையர் ஓட்டுக்கள் கண்டிப்பாக சிவபதி வந்து 10 ரூபா செஞ்சாலும் செய்யலனாலும் இந்த மாதிரி முத்தரையர் ஓட்டு வந்து முத்தரையருக்கே என்கிற ஒரு நிலை ஏற்பட்டு சிவபதிக்கு ஓட்டு போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் கூட இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் முத்தரையர் இந்த பெரம்பலூர் தொகுதியை வந்து மீட்புக்குழு என்று தமிழர் தேசம் கட்சியிலிருந்து KK Selvaraj என்பவர் அந்த தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைவர் வந்து இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியிலே பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் போட்டியிடுவார் என்று சொல்லப்படுகிறது. அதாவது பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி இல்லை என்று சொன்னால் தமிழர் தேசம் கட்சியை சார்ந்த செல்வகுமார் போட்டியிடுவார். பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல சிவபதி தான் போட்டியிடுவார். தமிழர் தேசம் கட்சி தலைவர் செல்வராஜ் கே செல்வராஜ் வந்து சிவபதிக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய நிலைமை வரும். அப்படி இருக்கிற நிலைமையில என்னதான் இவங்க வந்து கடுமையாக போராடி முத்தரையர் வந்து இந்த பெரம்பலூர் தொகுதியை மீட்டெடுக்கணும்னு சொல்லி சமயபுரத்தில் தமிழர் தேசம் கட்சி செல்வராஜ் வந்து மாநாடு போக்குவரத்து நடத்தினாலும் இங்கு பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் சிவபதி வந்து மிகச் சரியாக இருந்தால் வெற்றி பெறலாம். தமிழர் தேசம் கட்சி தலைவர் செல்வராஜ் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வெறி, அந்த தொகுதியை மீட்டெடுக்கணுங்கிற வெறி வந்து மற்றவங்களுக்கு இருக்கா, இல்லை எல்லாருமே கே நேருக்கிட்ட வேலை போயிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு பலவராக பேசக்கூடிய தகவலை தான் நம்ம சொல்கிறோம். நம்ம தனிப்பட்ட முறையில் செல்வராஜையோ சிவபதியோ பரஞ்சோதியோ தனிப்பட்ட முறையில் கருத்து சொல்லலை. அதை தாண்டி இவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று சொன்னால் அதில் கடுமையாக போராடியாக வேண்டும். பணத்தை நிறைய தனியாக செலவு பண்ணணும். அருண் நேரு இலக்கு வந்து தோராயமாக ஒரு 500 கோடி ரூபாய் தொகுதிக்கு செலவு செய்வார் என்று சொல்லப்படுகிறது. எவ்வளவு? 500 கோடி ரூபாய் செலவு செஞ்சாலும் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு அவர் நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவார் என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை 500 கோடி ரூபாய் செலவு செஞ்சு அதில் வந்து இந்த தேர்தல் ஆணையம்லாம் அங்கிட்டு எங்கிட்டு பிடிச்சி அதில் ஏதாவது ஒரு சிக்கலை கொடுத்து வேண்டுமானால் அப்படி ஒரு வேலையை செய்யலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் கூட பணம் வந்து ஈடி ரைடு அந்த ரைடுன்னு சொல்லி ஏவா வேலு, பொன்முடி, என்ன அமைச்சர்கள்லாம் ஜெகத்ரட்சகன் போன்றவர்கள் தான் பாஜக வந்து அமலாக்கத்துறையை விட்டு ரைடு பண்ணி எல்லா பணத்தையும் பிடுங்கினாங்கள. நாடாளுமன்ற தொகுதிக்குன்னு ஒவ்வொரு 40 தொகுதிகளுக்கும் பணம் இறக்குமதி ஆயிடுச்சு. இவங்க ரைடு விடுறதுக்கு முன்னாடியே பணம் இறக்குமதி ஆயிடுச்சு, யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. இப்போ அருண் நேருவோட பணம் வந்து பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே 500 ரூபா இருக்குதா? இல்லை அந்தந்த எம்எல்ஏட்ட சொல்லி, எப்பா நீ 50 கோடி, நீ 10 கோடி இப்படி செலவு பண்ணுப்பா, நீ ஒன்றிய செலவு இவ்வளோன்னு சொல்லி அப்படி பணம் கொடுத்து செலவு பண்ண போகிறாங்களா அப்படிங்கிற குழப்பம் இருக்குது. பாஜக இங்கு திணறத்தான் போகிறது. பாஜக அதிமுகவோட கூட்டணி இல்லை என்று சொன்னால் இவங்க வந்து தமிழர் தேசம் கட்சி தலைவர் செல்வகுமார் அவர்களை போட்டியிட வைக்கும் பட்சத்தில் அருண் நேரு, கே நேருவோட மகன் அருண் நேரு அளவுக்கு 500 கோடி ரூபா 300 கோடி ரூபா செலவு பண்ண முடியுமா? சாத்தியமா? பாஜக அந்த அளவுக்கு பணம் கொடுக்குமா? வாய்ப்பே கிடையாது. பாஜக வந்து அந்த மாதிரி 200 கோடி 300 கோடியெல்லாம் செலவே பண்ணாது. சிவபதி மிஞ்சி மிஞ்சி போனால் எவ்வளோ செலவு பண்ணுவார்? எடப்பாடி பழனிசாமி மிஞ்சி போனால் 20 கோடி கொடுப்பார். 20 கோடியில் 5 கோடி ரூபா செலவு பண்ணிட்டு மீதி 15 கோடி ரூபா அமைக்கிட்டு நேருக்கிட்ட ஏதாவது பணம் வாங்குவானாலும் வாங்குவாரே தவிர இவர் இந்த 20 கோடியில் ஒரு 15 கோடி கூட செலவு பண்ண மாட்டார். அப்படியான தகவல் இருக்கிறது. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் ஏற்கனவே மருதையா என்பவர் அதிமுக சார்பில் போட்டியிட்டு 2014 காலகட்டங்களில் வெற்றி பெற்றார். மருதையா என்ற எம்பியை காணவில்லை என்று நான் தான் ழகரம் பத்திரிகை சார்பாக செய்தி வெளியிட்டேன். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய கோரிக்கை மனுக்களுக்கோ எந்த விதமான ஒரு பதில் மனுவோ நடவடிக்கையோ கோரிக்கை மக்களுடைய கோரிக்கையை எதையுமே நிறைவேற்றாத ஒரு டம்மி எம்பியாக இருந்திருக்கிறார் என்று அவர் வந்து ஆர் ராசாவோட பினாமி என்றும் நான் தான் செய்தியை வெளியிட்டிருந்தேன். நம்ம யாருக்கும் பயப்பட போவதில்லை, யாருக்கும் அச்சம் இல்லை. அதே மாதிரி அருண் நேரு, கே நேருவோட மகன் அருண் நேரு வந்து வெற்றி பெறுவாரான்னா உறுதியாக சொல்ல முடியாது. பணம் தான் ஒரு தேர்தலில் வெற்றி பெற வைக்கும் என்று சொன்னால் பண முதலைகள்லாம் வெற்றி பெற்று விடுவார்கள். அப்போ இதில் வந்து நல்ல வேட்பாளர் யாராவது இருக்காங்களா, சுயேட்சையாக இருக்காங்களா? நாம் தமிழர் கட்சியில் யார் போட்டியிட போகிறாங்க? போன தடவை கிருஷ்ணசாமி என்பவர் இப்போ கும்பகோணத்திலிருந்து போட்டிட்டார். நான் என்ன சொன்னா, நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சமயபுரத்தில் பாபுன்னு ஒருத்தர் இருக்கார். அவருக்கு ஒரு கோடி ரூபாய் சீமான் பணம் கொடுத்து இந்த பகுதியில் நிற்க வச்சா நிச்சயமாக அவர் வந்து அந்த 1 கோடியை கரெக்டாக செலவு பண்ணாவே போதும். ஏன்னா நிச்சயமாக அவர் ஒரு நல்ல ஒரு ஓட்டு வங்கியை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு ஓட்டு வங்கியை பெறப்போகிறது என்பதை பொறுத்து தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி தோல்வி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி கூடுதலான ஓட்டு வங்கிகளை பெற்றுவிட்டால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிவபதி கூட வெற்றி பெற்று விடலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் கும்பகோணத்திலிருந்து தான் மறுபடியும் வேட்பாளர் இறக்க போகிறாங்க. அப்போ அடுத்த மாவட்டத்திலேருந்து கொண்டு வந்து, அதாவது trichy மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், இந்த 2 மாவட்டத்திற்குட்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் முசிறி, லால்குடி, துறையூர், மண்ணச்சநல்லூர் இந்த 4 சட்டமன்ற தொகுதியும் 4-5 சட்டமன்ற தொகுதியும் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே அடங்குது. அப்போ பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியும் இதுக்குள்ளே வருது, பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில். அப்போ பெரம்பலூர், துறையூர், முசிறி, லால்குடி, மண்ணச்சநல்லூர், குளித்தலை இந்த சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டவர்களை நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சீமான் அவர்கள் களத்தில் இறக்கினால் நிச்சயமாக பெருவாரியான வாக்குகளை பெற்றலாம். யார் வெற்றி தோல்வி என்பதை தீர்மானிக்கக்கூடிய நிலைமை வரும். அதே நேரத்தில் சீமானும் ஒரு கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து இந்தாங்கப்பா போக்குவரத்து, சுவரட்டி, சாப்பாடு செலவு, போக்குவரத்து இதுக்கெல்லாம் பண்ணிக்கப்பான்னு சொன்னால் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியும் 1, 2, 3வது இடத்துல வருமா, 2வது இடத்துல வருமாங்கிற ஒரு இலக்கை தொட முடியும்.
அதே நேரத்தில் அருண் நேரு தான் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், 500 கோடியெல்லாம் செலவு பண்ண போகிறது. தேர்தல் ஆணையம் கண்கொத்தி பாம்பாக இருந்து கவனித்து அதனை பிடிக்கிற வேலையில தான் செய்யும். ஏன்னா ஒரு விஐபி நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரோட பையன் விஐபி தான், விஐபியோட மகன் தான் அருண் நேரு நிற்கிறார். அப்படிங்கும்போது தேர்தல் ஆணையம் அதிக அளவுக்கு ரவுண்டு கட்டி அடிக்கும் என்று சொல்லப்படுகிறது. இதுபோல முக்கிய விஐபி முன்ன அமைச்சருடைய மகன்கள் விஐபிகளை ரவுண்டு கட்டி பிடிக்கிறதுக்கு தேர்தல் ஆணையம் பல்வேறு சித்து வேலைகளை செய்யும். அந்த இடத்துல KN நேருவோட மகன் அருண் நேரு வெற்றி பெறுவாரா? சிவபதி பணம் வாங்காமல் விலை போகாமல் இருந்து வெற்றி பெறுவாரா? நம்ம அம்மா அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி இருக்கும் பட்சத்தில் தமிழர் தேசம் கட்சிக்கு சீட்டு கிடைக்காது. பாஜக அமமுக அந்த ஒரு கூட்டணி அமைஞ்சுன்னா தமிழர் தேசம் கட்சிக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ செல்வகுமார் வந்து தமிழர் தேசம் கட்சியினுடைய மாநில அந்த தலைவர் வந்து போட்டியிடுவார். நாம் தமிழர் கட்சியில் கிருஷ்ணசாமி போட்டியிடாமல் இந்த பகுதியில் உள்ளவங்களே வாய்ப்பு கிடைச்சா அவங்களும் இரண்டாவது மூன்றாவது இடத்தை நோக்கி போகலாம். எப்படி பார்த்தாலும் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் இடையிலே ஏதாவது ஒரு சலசலப்பு நடக்கும். ஏன்னா விஐபியோட பையன், ஒரு முக்கிய அமைச்சரோட பையன் அவர் நிற்கிறார் அப்படிங்கும்போது தேர்தல் ஆணையம் கண்கொத்தி பாம்பாக பாஜக பல்வேறு சித்து வேலைகளை செய்ய காத்திருக்குது. இந்த சித்து வேலைகளுக்கு மத்தியில் அருண் நேரு வெற்றி பெறுவாரா, சிவபதி வெற்றி பெறுவாரா, நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்தை பிடிக்குமா, இரண்டாவது இடத்தை பிடிக்குமா, அமமுக எந்த அளவுக்கு ஓட்டு வங்கியில் பெற போகுது, அதுவும் விலை போகுமா விலை போகாதா என்ற பல்வேறு தகவல்களை இன்னும் காண காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.